பின்னி பின்னி சின்ன இழையோடும் அஞ்சு
போதுமா? கொஞ்சம்.
ஒண்ணுக்கொண்ணுதான் இணைஞ்சி இருக்கு, உறவு எல்லாம் அமைஞ்சி இருக்கு.
அள்ளி அள்ளி தந்து உறவாடும் அண்ணமாடி இந்த நிலம் போல சிலருக்கு தான் மனசு இருக்கு, உலகமதில் நிலைச்சு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி சூப்பராக ஆட்டுக்காலை சுட்டு எப்படி குழம்பு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. கூடவே பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பும் ரொம்ப சிம்பிளாக மசாலாலாம் அரைச்சி செய்கிறது எப்படின்றத பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் வந்து நல்லா வந்து நெருப்பில் இது போல் நல்லா சுட்டுட்டு அது மேலே இருக்கிற முடியெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணுங்க. காலை பார்த்திங்கன்னா நல்லா சுடணும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன முடி இருக்கும். கால் வாங்கும்போதே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சுட்டு தான் வாங்கியிருக்கோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா நெருப்பில் சுட்டுட்டு இது போல் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு நல்லா ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடுங்க. அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு குழம்பு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேய்ச்சதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கசராக இருக்குங்க. இந்த கருப்பை போட்டு செஞ்சால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு செய்யணுங்க. இப்போ வாங்க, இந்த ரெண்டு குழம்புக்கும் ஒரே மசாலா அரைக்க போகிறோம்.
போதுமா?
அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த பழமாக தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன்.
கறி குழம்பு போட்டுரு.
அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காவும் நல்லா கட் கட் பண்ணி கழுவி வச்சுருந்தேன், அந்த தேங்காய் சேர்த்துக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா மூணு தக்காளி, கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா கொஞ்சமாக சேர்த்துக்கிறாங்க.
புதினாவும் இதிலே போட்டுருமா? புதினா கொஞ்சம்
இதெல்லாம் நல்லா அலசி வச்சுருந்தேன். இதை பார்த்திங்கன்னா இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம்.
இந்த மசாலாவோட சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு செஞ்சுக்கலாங்க. அதுக்கு கடாய் வச்சுட்டேன். அது குழம்புக்கும் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டாங்க வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்போ சிக்கன் குழம்புக்கு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா மூன்றரை கிலோ கறிங்க. சிக்கன் மூணு கிலோ மூன்றரை கிலோ எடுத்துன்னு வந்திருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிறேன் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்து செய்யலைங்க. உங்களுக்கு கடுகு வேணுன்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. எப்பயும் சொல்கிற மாதிரி தாங்க, சமைக்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டை இடித்து போட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் இதெல்லாம் நல்லா வதங்கினா பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மணமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. கலரெல்லாம் மாறி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா தான் தக்காளி சேர்த்துக்க போகிறோம்.
சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா நிறைய மெத்தட் செய்யலாங்க. இது ஒரு மெத்தடுங்க. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம மசாலாவிலையும் தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினாலாம் சேர்த்து தான் அரைச்சிருக்கோம். அது போல் அரைச்சி செய்யும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். குழம்பும் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. நல்லா வந்து தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்புங்க. மூன்று கிலோ கறிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். கறி பார்த்திங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. கடையிலேருந்து வாங்கின்னு வந்துட்டு உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். எப்பயும் போல் ஃபேமிலியாக சேர்ந்து தாங்க சமைக்க போகிறோம். அம்மாவும் நானும் தாங்க சமைக்கிறோம். இப்போது வாருங்க, நல்லா வந்து தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம சிக்கன் போட போகிறோம்.
சமைச்சு சாப்பிடணும்.
சரி ஓகேங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் சூப்பராக நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம கழுவி வச்சுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் இல்லாத இது போல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்தா வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈரலும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஈரல் காலும் சேர்த்து வாங்கிட்டு வந்துக்கிறாங்கங்க. கோழிக்கால் எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கோழிக்காலும் சாப்பிடுவாங்க. அது பார்த்திங்கன்னா நல்லது, ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடாதவங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது பார்த்திங்கன்னா சிக்கனோடு சேர்த்தும் குழம்பு செய்யலாம். சிக்கன் இல்லாமல் கால் மட்டும் தனியாக வாங்கிட்டு வந்து கூட ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது கறியெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கறியில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு மட்டும் தாங்க போட்டிருக்கோம். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுக்கால் குழம்பும் செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா குக்கர் வச்சுக்கிறேன். குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். குக்கர் நல்லா வந்து சூடாகட்டுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சிக்கன் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சாதம், களி, இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். முக்கியமாக பார்த்திங்கன்னா பரோட்டா கூடலாம் வச்சு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சுக்கலாங்க. சிக்கன் நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் கிரேவி செஞ்சுக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா க குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. அம்மா பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக செய்வாங்க. இன்றைக்கி அம்மா செய்ய போகிறாங்க.
நான் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு ஹெல்ப் தாங்க பண்ண போகிறேன். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கணுங்க. வெங்காயமும் பார்த்திங்கன்னா அதே சமயத்தில் சூப்பராக வதங்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இதுக்கும் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டை இடித்து சேர்த்து சமைக்கும் போது பார்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவரே வேறு லெவலில் இருக்கும். இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற பாதி தக்காளி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. இது போல் வதங்கும் போதே கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து வதக்கும் போது அதோடய ஃப்ளேவரே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வெட்டி வை தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிற ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாங்க. ஆட்டுக்காலும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆட்டுக்கால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக தாங்க இருக்கும். அதனால குக்கரில் வந்து சேர்த்துட்டு நல்லா வதங்கிட்டு குழம்பு செஞ்சுட்டு குக்கர் பார்த்திங்கன்னா ஒரு பத்து விசில் வந்துச்சுன்னா கால் வந்து சூப்பராக சாஃப்டாக வெந்துடும். இப்போ நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். எந்த அளவுக்கு எண்ணெயில் வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா டக்குன்னு அடி பிடிச்சிடும். அதனால் கேஸ் கொஞ்சம் கம்மியாக வச்சு வேக வைங்க. இப்போ மூடி வச்சுருக்க சிக்கன் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம இந்த தண்ணியை சேர்த்துக்கல, சூப்பராக வந்து சிக்கன் வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம மசாலா சேர்த்துக்க போகிறோம். மசாலா பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் மட்டும்தாங்க சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு வேணும்னா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் சிக்கன் மசாலாலாம் எதுவுமே சேர்த்து செய்யலைங்க. இப்போது சிக்கனுக்கு குழம்பு குழம்புத்தூள் போட்டாச்சா, போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாயில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் கறி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆட்டுக்காலும் சூப்பராக வதங்கியாச்சு. இதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுவும் களி, சாதம், சப்பாத்தி, தோசை கூடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுது சேர்த்துக்கலாங்க. தக்காளி, தேங்காய், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு அரைச்சிருந்தோம்ல, அதுலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கரண்டி அளவுக்கு எடுத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க. ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து விசில் நல்லா வரட்டுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கோங்க.
இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் குழம்புக்கு மசாலாவெல்லாம் சேர்த்துடலாங்க. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த மசாலாவே சிக்கன் குழம்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கன் குழம்பும் கொஞ்சம் நான் கிரேவி மாதிரி தான் சேர்த்தனால தண்ணி அதிகமாக சேர்த்துக்கலங்க. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து ஆட்டுக்கால் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது மூடி மூடி வச்சு ஒரு பத்து விசில் நல்லா வரட்டுங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் குழம்பு நல்லா வந்து கொதித்து மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் நல்லா சுண்டி வந்தால் சூப்பரான வந்து சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா கம்ம கம்மன்னு வாசனையாக சிக்கன் கிரேவி குழம்பு எப்படின்னாலும் சொல்லாங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குக்கர் வந்து விசில் வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக பார்த்திங்கன்னா பத்து விசில் வரணும்னா அதுக்கப்புறமா காற்றெல்லாம் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க, சிக்கன் கிரேவி ரெடி. குழந்தைங்க சாப்பிட போட்டு கொடுத்துடலாம். சுட சுட சாதமும் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் உள்ளே வச்சுட்டேங்க. சாதமும் ரெடி. சாதம் போட்டுட்டு சிக்கன் கிரேவி போட்டு சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் கிரேவி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. இப்போ வாங்க நாமளும் சாப்பிட்லாங்க. குட்டி சேர்ந்து சேர்ந்து சூப்பராக சாப்பிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதுதாங்க. இப்போ குக்கர் வந்து பார்த்திங்கன்னா விசில் வந்துருச்சுங்க. பத்து விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதில் கொத்தமல்லி தவ தூவி இறக்குனா டேஸ்ட்டான கம்ம கம்மன்னு ஆட்டுக்கால் கிரேவி வந்து ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் பாய். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.